சுகாதாரமான நாட்டு பசுகளிடம் பெறப்பட்ட தமிழ் பால் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ்பால் நன்மை முழுமை வெல்கம் டு ஐபிஎஸ் பினான்ஸ் நிப்டியை பொறுத்த வரைக்கும் எழுவத்தி நாலு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எழுபது புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல நிறைவடைஞ்சிருக்கு ஆனா நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயில் அதை பத்தி கேட்கலாம் சார் வணக்கம் வணக்கம் சிமி வாரத்துடைய இறுதி நாள் இப்பயுமே வந்து நெகட்டிவா தான் முடியும் இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு நிப்டி ஆர் அட்வான்ஸ்டு கிளீனா இருக்கட்டும் எல்லாமே அப்படி தான் தெரியுது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க மேலோட்டமா பார்த்தா இறங்கி இருக்க மாதிரி தான் இருக்கும் நிஃப்டி ஒரு எழுவத்தி நாலு புள்ளிகள் இறங்கி இருக்கு சென்செக்ஸ் இறங்கி இருக்குன்னு தோணும் பட் ரெண்டு மூணு டேட்டா சொல்றேன் சென்செக்ஸ்ல வந்து முப்பது பங்குகள்ல வந்து பதினாறு பங்குகள் வந்து விலையேற்ற பங்குகள் பதினான்கு தான் விலையை இறங்கி இருக்குது இது ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுக்கங்க அந்த இண்டக்ஸ் இன்னைக்கு இரநூத்தி புள்ளிகள் இறங்குனதுக்கு கான்ட்ரிபியூஷன் பார்த்தா ரிலையன்ஸ் மட்டும் நூத்தி

மேற்பட்ட பங்குகள் அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து ஆயிரத்தி அறுநூறுக்கு மேற்பட்ட பங்குகள் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல மீண்டும் அப்பர் சர்க்யூட் வந்து எழுபத்தி லோயர் சர்க்யூட் ஐம்பத்தி நாலு அப்படின்னு வந்துருச்சு அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ஹைல லோ அதிகமா இருந்தா கூட பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இல்ல சோ அண்ட் செக்டர் எடுத்துக்கோங்க அப்கோர்ஸ் எல்லா செக்டாருமே இறங்கி இருக்குது எக்ஸெப்ட் ஒரு ரெண்டு மூணு செக்டர் கன்சியூமர் டியூரபிள்ஸ் எஃப்எம்சிஜி அண்ட் மீடியா சின்ன ஏற்றத்துல முடிவு அடைஞ்சிருக்கு பட் இறங்கின எந்த செக்டரும் சிக்னிபிகண்டா இறங்குனதான் எனக்கு தெரியல அதே மாதிரி நிஃப்டி ஹண்ட்ரட் பிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் எல்லாமே சின்ன சின்ன இறக்கம்தான் இது எல்லாமே ஒரு சராசரியாக ஒரு வெள்ளி அன்று இரண்டு நாட்கள் விடுமுறை இருக்கும் பொழுது அதுவும் ரொம்ப ஷார்ட் வீக் இந்த வீக் நடுவுல விநாயக சதுர்த்தி புதன் அன்று லீவு வேற விடுமுறை அதனால வந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா பொசிஷன் எடுக்க மாட்டாங்க லாங் ரொம்ப பேர் ரிஸ்க் எடுத்து வாங்க மாட்டாங்க ப்ராஃபிட் அதாவது கொஞ்சம் ப்ராஃபிட் இருந்தா கூட விக்கிறதுக்கு பண்ணுவாங்க விற்க செய்வார்கள் அதுதான் இங்க நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அதை தான் இன்னைக்கு நம்ம சென்செக்ஸ் இதுல பாத்துருக்கோம் திங்கள் அன்று இது வேறு விதமா இருக்கலாம் ஏன்னா சந்தை முடிவடையும் தருணத்துல வந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்த பகிர்ந்து கொள்ளணும் இந்தியாவினுடைய gross domestic product GDP. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான முதலாம் காலாண்டு இருக்கிற ஏப்ரல் முதல் ஜூன் வரை இந்த பொருளாதார வளர்ச்சி குறித்த புள்ளி விவரம் வெளியிடப்பட்டிருக்கு ஏழு புள்ளி எட்டு சதவீதம் அப்படின்னு அவங்களுடைய எஸ்டிமேட் சொல்லியிருக்காங்க ஏன்னா ஆண்டு இறுதியில தான் இறுதி நம்பர் சொல்லுவாங்க அது மாடரேட்டு தான் இருக்குங்கிறதும் சொல்லப்படுகிறது பட் ஆனால் அது அந்த ஆறு புள்ளி நாலு ஆறு புள்ளி ரெண்டு அந்த மாதிரி தான் இருக்குங்கிறது தான் பொதுவான கருத்து பட் இப்ப அந்த முதல் காலாண்டு ஏழு போன வருஷம் இதே முதல் காலாண்டு பாத்தீங்கன்னா ஆறு

அரசு தரக்கூடிய புள்ளி உரம் என்னன்னா சர்வீசஸ் செக்டருடைய குரோத் வந்து ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் இருந்ததுன்னு சொல்றாங்க இது நான் சொல்றது ரியல் ஜிடிபி ஓகே பணவீக்கத்தை அட்ஜஸ்ட் பண்ணாம இருக்குது அது அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா நாமினல் ஜிடிபின்னு சொல்றது அது டிஸ்கவுண்ட் பண்ணி பார்க்கும் பொழுது எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க ஸோ அக்ரிகல்ச்சர் செக்டர் அது மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் வளர்ச்சி இருக்கு அந்த மாதிரி ஃபுல் டேட்டா இருக்கு நம்ம இன்னைக்கு அந்த அந்த கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் சார் அப்படி டேரிஃப்னால எல்லாரும் பாதிப்படையும் சொல்லிக்கிட்டு இருக்க பட்சத்தில் அது மாறாதான் நடக்குது இல்ல இது முதலாம் காலாண்டு இப்ப இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் தான் நம்ம பார்க்கணும் குறிப்பாக ஏன்னா இப்பதான் அந்த டேரிஃபினுடைய முழு தாக்கமும் வர ஆரம்பிச்சிருக்கு அங்க போய் சேரக்கூடிய பொருட்களுக்கு அவங்க கொடுத்திருக்க டெட் லைனுக்கு அப்புறம் வரி விதிப்பு வேற மாதிரி இருக்குங்கிறதுனால இப்ப வரக்கூடிய காலாண்டு ரொம்ப இரண்டாம் காலாண்டு நான் ரொம்ப கவனமா பாக்கணும்னு நான் நினைக்கிறேன் ரிலையன்ஸ் ஏஜிஎம் மீட்டிங்ல ஏதாவது முக்கியமான அனௌன்ஸ் பண்ணிருக்குங்களா நம்ம இன்னைக்கு ஏஜிஎம் ஆண்டு பொதுக்கூடம் நடந்திருக்கு ரிலையன்ஸ்ல அது ரொம்ப முக்கியமா பொருவாக எதிர்பார்க்க கூடியது ஏன்னா ஒரு திருவிழா மாதிரி எப்படி வாரன் பர்ஃபெக்ட்டினுடைய பக்ஷர் ஹேத்வேக் போறாங்களோ அந்த மாதிரி இதுக்கும் ஒரு பெரிய கூட்டம் போகும் அது இப்போ வர்ச்சுவல்லாவும் நடக்குது அதுல இரண்டு மூன்று முக்கியமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு முதலாவதாக ரிலையன்ஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் துவங்குறாங்க அது வந்து ஒரு தனி டிவிஷன் அது ஒரு நிறுவனமாக மெட்டா கூகுள் இவங்களோட ஸ்ட்ராஜிக் பார்ட்டனர்ஷிப் போட்டு இந்திய ஏஐ மட்டுமல்ல இந்த பொதுவாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்றதுக்கு அதை பயன்படுத்துறதுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க இது வந்து ஒரு தனி நிறுவனமாக பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க இது ஒரு முதலாவது ரெண்டாவது ஜியோ அதை வந்து நல்ல வளர்ச்சி இந்த லான்ச்சை நாங்கள் வந்து ரொம்ப அசுரவேட்டில் பண்ணது இந்தியாவில் நாங்க பண்ணியிருக்கோம் இதை வந்து இப்போ இந்தியாவை தாண்டியும் இப்போ குளோபலி எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம் ரொம்ப முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் ஆண்டுல இது தனியாக அந்த பங்கு பட்டியலிடப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அது திட்டமிட்டு இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு சோ ஜியோ விரைவில் ஏற்கனவே ஜியோ பைனான்ஸ் தான் இருக்கு ஜியோல இந்த டெலிகாம் கம்பெனி பட்டியலிடப்படலாம் மூன்றாவதாக ஆகாஷ் அம்பானி அவருடைய அவருடைய அறிவிப்பு ரெண்டு முக்கியமானது ஒன்று ஜியோ பிசி இது வந்து ஒரு சொல்றது நீங்க சர்வீஸ்ல கம்ப்யூட்டர் வச்சுக்க வேண்டாம் உங்களுடைய நார்மல் டிவி ஸ்கிரீன் அது அதே வந்து அந்த ஜியோட செட் ஆப் பாக்ஸ் இருக்கு இல்லையா அந்த செட் டாப் பாக்ஸ்ல நீங்க வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆப் பாக்ஸ்ல வந்து உங்க கீபோர்டை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா டிவி ஸ்கிரீன்ல அதே கம்ப்யூட்டர் மாறிடும் ஆன் அது ஒரு டெஸ்டாப் சர்வீஸ்ன்னு சொல்றது கிளவுட்ல நீங்க இங்க எதுவும் வச்சுக்க ஹார்ட் டிஸ்க் இருக்காது இங்க எதுவும் ஸ்டோரேஜ் இருக்காது எல்லாமே கிளவுட்ல இருக்கும் நீங்க பயன்படுத்துவது அந்த மாதிரி அதை பயன்படுத்தும் காசு கொடுத்தா சொல்றாரு அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிருக்காரு இன்டெலிஜென்ஸ் ஏ பவர்டு வேரபிள்னு சொல்றது இது போட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாமே கிளவுட்ல இருக்கும் எடுக்கலாம் பண்ணலாம் ஸ்டோர் பண்ணலாம் மல்டிபிள் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க ஜியோ பிசி இது ரெண்டும் அவருடைய சொன்னது இது எல்லாமே வந்து ஓவராலா பாத்தீங்கன்னா வந்து அவங்க அடுத்த ஒரு இதுக்கு தங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத காட்டுகிறது பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து அது எப்போதுமே மாறாகத்தான் ரியாக்ஷன் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சோ அதனால அது நம்ம லாங் டேர்ம்ல எப்படி இருக்குங்கிறது நம்ம போக போக தான் பாக்கணும் இன்னைக்கு வந்து டாலர் நீங்க ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டு இருந்தீங்க எண்பத்தி எட்டை கிராஸ் பண்ணா கவனமா இருக்கணும் அப்படிங்க ஆமா இன்னைக்கு எண்பத்தி கிராஸ் பண்ணியிருக்கு டாலர் எதனா நிச்சயமா நிச்சயமா இது வந்து ஒரு எஃப்ஐஎஸ் தொடர் விற்பனை பங்கு விற்பனை கடன் பத்திரங்கள் விற்பனை அப்புறம் அந்த பணத்தை வெளியே எடுத்துக்கொள்ள முயற்சி செய்வது அப்ப அதற்கு ரூபாய் கொடுத்து டாலருக்கான தேவை அதிகரிப்பது இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு இன்னொரு எண்ணம் பொதுவாக சந்தையில் என்ன இருக்குன்னா வந்து இந்த டேரிப் வார வந்து மீட் பண்றதுக்காக அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்காக டாலர் அப்ரிசியேட் பண்றது வர்றதுன்னு அரசு முடிவு செய்திருக்கலாம் அப்படின்னு இது உறுதி செய்யப்படாத தகவல் இது வந்து பொதுவான கருத்தா இருக்கிறது ஏதாவது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது பட் நான் முதல் சொன்னது அதுக்கான வாய்ப்பு அதிகம் ஏன்னா எஃப்ஐஎஸ் நிறைய தொடர்ந்து வித்துக்கிட்டு இருக்கதையும் டிஐஎஸ்

ஒப்பந்தம் அதிகரிச்சிருக்கு இரண்டாயிரத்தி அறுநூறு கிட்ட போயிருக்கு அக்டோபர் மாதம் ஒப்பந்தம் எம் அதே மாதிரி எம் செப்டம்பர் மாதம் சில்வர் ஒப்பந்தம் வந்து ஒரு தாண்டி வணிகம் நடக்கிறது ஏற்றத்துல கச்சா எண்ணெய் குறிப்பாக ஒரு சதவீதம் ஏற்றத்துல ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் சர்வதேச சந்தையில பெரிய ஏற்றம் எதுவும் இல்லை இன்னும் சொல்ல போனால் தங்கம் வெள்ளி கச்சா எண்ணெய் நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில ஒரு சின்ன வீக்னஸ்ல தான் இருக்கு சோ இது வந்து ரூபாயினுடைய அந்த டாலர் வீக்னஸ் டாலருடைய அப்ரிசியேஷன் காரணமாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன் இது எப்படி இருக்குங்கிறத நம்ம கவனமா பார்க்கணும் ஏன்னா டாலர் இன்டெக்ஸ் அதே தொண்ணூத்தி எட்டுல தான் இருக்கு ஒரு சிக்னிபிகண்டான அப்வர்ட் இல்ல பார்க்கலாம் சிறப்புங்க சார் நேரம் நிறைய கேள்விகள் கேட்டுருக்காங்க நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம் சார் நிச்சயம் பேசுவோம் தேங்க்யூ சார் நன்றி சுகாதாரமான நாட்டு பசுகளிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால் பொருட்கள் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ்பால் நன்மை முழுமை